வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். TNPSC combined technical service examination Tamil வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் தேர்வு எழுத்துத் தேர்வு நடைபெற்று அதனுடைய தேர்வு முடிவு வெளியிடப்பட்டு 30/6/2025 நேர்காணல் நடைபெற்றது. சார், இந்த தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் தேர்வு ரெண்டு கட்டமாக நடைபெற்றது. ஒன்று எழுத்துத் தேர்வு, இரண்டாவது நேர்காணல். இந்த நேர்காணல் 30/6/2025 நடைபெற்றது. அந்த எழுத்துத் தேர்வினுடைய மதிப்பெண்களையும் நேர்காணலில் எடுத்த மதிப்பெண்களையும் மொத்தமாக கொண்டு மதிப்பெண் பெட்டியில் வெளியிடப்பட்டுள்ளது. திரு விஜயபாண்டியன் மாநிலத்தில் முதலிடம் பிடித்தார். வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் கடந்த 3 வருடங்களாக பயின்று வந்தவர் திரு விஜயபாண்டியன் அவர்கள் ஏற்கனவே UGTRB Tamil நியமனத் தேர்வில் எங்களுடைய பயிற்சி மையத்தில் படித்து தேர்வாகியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. எங்கள் வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் படித்தேன் என்று யூடியூப் வீடியோ பதிவு கூட இருக்குது. திரு குரலரசன் 4வது இடமும், திருமதி ரேவதி அவர்கள் 6வது இடமும் மதிப்பெண் பெட்டியலில் இடம் பிடித்துள்ளார்கள். இது மட்டும் அல்லாமல் திருமதி கனிமொழி, திருமதி போதுமுனி அவர்கள் அவர்களுடைய பிரிவில், கம்யூனிட்டியில் டாப்பில் இருக்காங்க. அவங்களும் கண்டிப்பாக வெற்றி பெற்று உதவி இயக்குநராக கண்டிப்பாக பணியேற்கப் போகிறார்கள் என்பது உண்மை. இந்த உதவி இயக்குனர் தேர்வு பணியிடங்கள் மொத்தம் 13 மட்டும். திரு விஜயபாண்டியன் அவர்கள் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர். மாநிலத்தில் இன்று முதலிடம் பிடித்தது மிக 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 பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
சமூகத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பட்டியலினத்தைச் சேர்ந்த மாணவர் இன்று தமிழ் வளர்ச்சித்துறையில் உதவி இயக்குனர் தேர்வில் மாநிலத்தில் முதல் வந்து பொது பிரிவில், ஐ மீன் ஜென்ரல் டென்னில் முதலிடம் வந்தது பாராட்டுக்குரிய விஷயமாகும். நான் பழைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். நான் ஏற்கனவே பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி, இந்து சமய அறநிலைத்துறையில் பல்வேறு தேர்வுகளில் எங்களிடம் படிக்கின்ற மாணவ மாணவிகள், பட்டியலினத்தைச் சேர்ந்த மாணவிகள் பொது பிரிவில் வந்து இடம் பெற்றிருக்காங்க. இது சமூகத்தில் ஒரு நல்ல அறிகுறி என்று நம்பலாம். அதே போல தான் குதிரரசன், ரேவதி, கனிமொழி, போதுமணி இவர்களெல்லாம் நேர்காணலுக்கு என்று பிரத்யேகமாக கடந்த 15, 20, கடந்த ஒரு மாதமாக அவர்களுக்கு பயிற்சி அளித்தோம். இந்த பயிற்சியை நல்ல முறையில் பயன்படுத்தி நேர்முகத் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று இனி வரும் காலத்தில் தமிழ் வளர்ச்சித்துறையில் உதவி இயக்குநராக பணியேற்று பல சாதனைகளை புரிந்து நமது மாநிலத்திற்கும் தமிழ் மொழிக்கும் பெருமை சேர்ப்பார்கள் என்று Valluvar Vasagar Vattam அவர்களை வாழ்த்துகிறது. அடிக்கடி என்னுடைய காணொலியில் Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும் என்ற வாசகம் அடிக்கடி இடம்பெறும். உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் Valluvar Vasagar Vattam, Valluvar Vasagar Vattam உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் என்பது வெறும் வார்த்தை ஜாலம் அல்ல, ஒரு மந்திரச் சொல். என்னுடைய பல காணொலியில் பாருங்கள், இந்த விஜயபாண்டியன், ரேவதி, கனிமொழி அவங்க எல்லாமே கண்டிப்பாக தமிழ் வளர்ச்சித்துறையில் தேர்வு எழுதி வெற்றி பெற்று தமிழ் உதவி இயக்குநர்களாக ஆவாங்கன்னு பல காணொலிகளில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வேணால் போட்டு பாருங்கள். ஏன்னா தொடர்ந்து எங்களுடைய வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய பயிற்சி மையம் மாநில அளவில் நல்ல சாதனைகளை புரிவதற்கு நான் மட்டுமோ காரணம் கிடையாது. எங்களுக்கு வாய்த்த மாணவர்கள் மிகவும் திறமைசாலிகள் என்பதில் சொல்லிக்கொள்ள நாங்கள் பெருமைப்படுகிறோம். இனி வரும் காலங்களிலும் பிஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பி போன்ற தமிழ் சார்ந்த துறைகளில் வெற்றி கொடி நாட்டுவோம். Valluvar Vasagar Vattam கண்டிப்பாக வரலாறு படைக்கும்.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப எங்களுடைய வெற்றி பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எங்களுடைய வெற்றி பயணத்தில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொள்கிறேன், Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.